டாக்டர், ஃபீஸ் எவ்வளோ நாளும் வாங்கிக்கிடுங்க, அவரை நல்லா பார்த்துக்கிடுங்க.
இதை முதலே பண்ணுறதுக்கு என்ன, மகன் இருந்தால் மட்டும் போதாது, எல்லாத்தையும் ஒழுங்காக செய்யணும்.
டாக்டர், அவர் மகன் கிடையாது.
காயு, நீ சும்மா இரு. பரவாயில்ல, மகன் கடமையிலேருந்து நான் பண்ணிக்கிறேன். நீங்கள் என்னனாலும் என்கிட்டயே கேளுங்க, நான் அப்பப்போ வந்து பார்த்துக்கிறேன். ஆப்ரேஷன் நல்லபடியாக பண்ணி விடுங்க.
அதுக்கு முன்னாடி தான் இந்த பொண்ணு அவங்க அப்பாவை தூக்கிட்டு ஓடிருச்சு. நாங்கள் தேடிட்டு கிடந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தா தூக்கி கொண்டு வந்து போடுது. இப்படியே ஒரு பேஷண்ட்டை தூக்கிட்டு போவாங்க?
காயு, இனிமே அந்த மாதிரிலாம் பண்ணாத.
சரி சரவணன்.
ஏம்மா, நாளை காலையில் 10 மணிக்கு ஆப்ரேஷன், சரியா?
Okay doctor.
இப்போ அவருக்கு இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன், அவர் தூங்கட்டும்.
சரி காயு, நான் கிளம்புறேன்.
சரவணன், கல்யாணம் எப்போ?
இன்னும் 4 நாள் கழிச்சு கல்யாணம்.
நீங்க சந்தோஷமா வாழணும், அதை நான் பார்க்கணும். எந்த வகையிலையும் நான் உங்க லைஃப்ல குறுக்க வரவே மாட்டேன். இதுதான் நான் உங்களை ஏமாத்துறதுக்கு தண்டனை.
எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல காயு. சரி, நான் கிளம்புறேன்.
கல்யாணத்துக்கு கண்டிப்பா வருவேன். ஒரு ஓரமா நின்னு பார்ப்பேன். நீங்க சந்தோஷமா வாழ்றத மறைஞ்சு பார்ப்பேன். ஆனா இனி உங்க கண்ணுல பட மாட்டேன். ஏன்னா உங்களுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் உங்க கண்ணுல படுறது அவ்வளவு நல்லா இருக்காது.
போதும் காயு, ஒன்றுனா பேசி என் மனசை கஷ்டப்படுத்தாத. ஹாஸ்பிட்டல் செலவை நான் பார்த்துக்கிறேன். நான் இனிமே அங்கே வரமாட்டேன்.
உங்க மனசு கஷ்டப்படும் எனக்கு தெரியும். நான் இனி உங்க கண்ணுல படவே மாட்டேன். உங்களுக்கு தெரியாம உங்களை நான் பார்ப்பேன்.
கடவுளே, என்ன பண்றதுனே எனக்கே தெரியல. இவ இப்படி ஏமாந்து வந்து நிற்கிறா. இவளுக்கு வாழ்க்கை கொடுக்கவா, ஏற்கனவே வாக்கு கொடுத்த பொண்ணை கல்யாணம் பண்றதா, ஒண்ணுமே வழங்கல.
சரவணன்,
சொல்லு காயு.
எந்த குழப்பமும் இல்லாம நல்லபடியா கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருங்க. என்னைய மறந்துருங்க. அதுதான் எனக்கு நானே கொடுத்துக்கிற தண்டனை. எந்த ஒரு குற்ற உணர்வும் உங்களுக்கு இருக்கக்கூடாது. தப்பு பண்ணது ஃபுல்லாவே நானு.
நீ கஷ்டப்படுறதை என்னால் பார்த்துக்கிட்டே இருக்க முடியாதுல காயு. நான் முதல் முதல்ல ஆசைப்பட்டு லவ் பண்ண பொண்ணு நீ.
அதுக்கான தகுதியை நான் எப்பவோ இழந்துட்டேன். நீங்க எங்க அப்பாவுக்கு உதவி பண்றீங்க, அதை நான் மறக்கவே மாட்டேன். உங்களுக்கு என்ன கைமாறு செஞ்சாலும் அதுக்கு ஈடாகாது. நீங்க போயிட்டு வாங்க. இனிமே உங்க வாழ்க்கையில நான் வரமாட்டேன். நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுப்பா. நாளைக்கு உனக்கு ஆபரேஷன். சரவணன் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்.
ஏக்கா, நம்ம ஊரில் உள்ள நல்ல ஏசி ஷோரூம் இதுதான், வாங்க போய் பார்ப்போம்.
நல்ல குறைவான விலையில நல்ல ஏசியா எடுக்கணும் டி. எம்மா, நான் ஏசி எடுக்கிற நேரமா பார்த்து இந்த கூட்டங்களும் வந்துரும் பாச்சி.
ஏ பங்கூசு, நம்ம ஏசி எடுக்க போறது எதுக்கிட்டே அவட்டெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க?
ஏக்கா, நான் எங்கக்கா சொன்னேன்? அவ எந்த ஒட்டு கேட்டு வந்திருப்பா.
ஒட்டு கேட்கறது வெட்டு கேட்கறதெல்லாம் நமக்கு பிடிக்காது. ஆமாம், வாங்க நம்ம போவோம்.
எனக்கு எங்க மைனி 52,000 ரூபாய்க்கு 2 டன் ஏசி வாங்கி தரேன் இருக்கா. உங்களை மாதிரி பிச்சைக்கார தரமா நான் வரல.
பங்கஜக்காக்கு மைனி குயினிலாம் கிடையாது. அவங்க புருஷன் சொந்த காசுல வாங்க போறாரு. ஆமா, வாசியில இல்ல.
பிச்சை எடுத்தாலும் பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சலே கிடையாது.
அன்னைக்கு இவளை குழியில இருந்து காப்பாத்துனது பெரிய தப்பு. அங்கனே போட்டு வந்திருக்கணும்.
ஒரு ஒரு லட்சம் ஆளுக்கு தாரேன்னு சரவணன் சொன்னாருந்தானே வாயை பிளந்துட்டு வந்து காப்பாத்துனா.
ஆமாம், அவன் 1 லட்சம் தரலல்லவா, அவனை திருப்பி ஏதாவது இங்கே நம்ம ஊரில் உள்ள குழியில கொண்டு போட்டு மூடிருந்தேன். ஆளும் மண்டையும் பாரு, 1 லட்சத்துக்கு வந்து காப்பாற்றினாவளோ அப்படியே கொடுத்து கிழிச்சிட்டான். போயேன், அவனே ஒரு மண்டை வீங்கின பையன், மறந்து மறந்து தொலைவான்.
என் பெருசனை பத்தி ஏதாவது பேசுறீங்கன்னா அப்புறம் தான் மட்டும் இருக்கு. எப்பா பெருசனா பெருசன் புருஷன் கூட சொல்ல தெரியல. ஆளும் வாயும் பாரு கோண வாய் கிளவி. ஏம்மா, ஒரு நல்ல காரியம் ஒரு பொருள் எடுக்க போறோம், இவ கிட்ட நின்று நம்ம இப்படி பேச்சு கொடுக்கணுமா? வாங்க உள்ள போவோம்.
வாங்க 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 மேடம், என்ன பார்க்கணும்?
சார் நல்ல குளு குளுன்னு ஒரு ஏசி காட்டுங்க.
எல்லா பிராண்ட்லேயும் எங்ககிட்ட ஏசி இருக்கு. எத்தனை டன்ல பாக்கீங்க?
ஏம்மா டன் கணக்கில் இருக்கும், இப்போ தூக்கிட்டா போகணும். ஒரு டன்னே 100 கிலோவோ ஏதோ சொல்லுவாவுல. ஏக்கா என்னக்கா செய்ய, ஒரு டன்னா 100 கிலோலாம் இருக்கா இருக்கும், எப்படிக்கா தூக்கிட்டு போவ?
அது ஒரு ஆட்டோ கிட்ட வச்சு எடுத்துட்டு போயிடலாம். ஆனா ஏசி சின்னதா தானே இருக்கும், இவனை டன்னு குண்ணுங்க.
50 டன்னில் தாங்க.
50 டன்னா? மொத்தமே 3 டன் வரைக்கும் தான் உண்டுக்கா. நீங்க என்ன சொல்லுதியோ?
நீ தானே கேட்ட எத்தனை டன்னுன்னு.
அது ஏசி கெப்பாசிட்டி எல்லாம் நான் சொன்னேன்.
என்னோய் வீட்டு காலில் மாட்டுறதுக்கு ஒரு நல்ல ஏசினை, நல்ல காற்று சில்லுன்னு குளு குளுன்னு வரணும், ஐஸ் கட்டிலாம் வரணும்.
ஏக்கா ஐஸ் கட்டிலாம் வராதுக்கா, ஆனால் நல்ல சில்லுன்னு ஐஸ்ல இருந்த மாதிரி இருக்கும்.
தம்பி, என் மாப்பிள்ளை தான் அவருடைய கார்டை கொடுத்து அதெல்லாம் எடுத்துட்டு வர சொன்னார்ப்பா. இதுதான் கடன்ல தான். மாசம் எவ்வளவு கெட்டணும், எம்பிட்டு வரும், மொத்த ஏஜ் எவ்வளவு?
ஓ, இஎம்ஐ கார்டு வச்சிருக்கீங்களா? சரிக்கா. என்ன கம்பெனிலாம் பாக்கியோ? எல்ஜி, ப்ளூ ஸ்டார், வேர்பூல், அப்புறம் அப்படி நிறைய இருக்கு பார்த்துக்கிடுங்க.
இந்த எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. நல்லா ஓடணும், நிற்காம ஓடணும், ஏசி வந்துக்கிட்டே இருக்கணும், ரிப்பேரே வரக்கூடாது. அதே மாதிரி கரண்ட் பில் ரொம்ப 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 கொஞ்சோண்டு வரணும். அந்த மாதிரி ஒரு ஏசி எடுத்து காட்டுங்கோ.
அந்த மாதிரி ஏசி நான் தான்க்கா செய்யணும். அப்படிலாம் எல்லாம் வராதுக்கா. எல்லாம் அப்பப்போ ரிப்பேர்லாம் ஆகதான் செய்யும்.
13 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் டேபிள் ஃபேனு இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு. நீ என்னன்னா ஒரு ஏசிக்கு இவ்வளோ சொல்லுதை கேட்டால் 50,000 40,000 எங்கேயோ.
பாருங்கக்கா, பின்னாடி இருக்கு பாருங்க, ஒரு மாடலையும் விலை எழுதி ஒட்டிருக்கு, போய் பாருங்க.
ஏய் தம்பி, நான் வேற கஸ்டமர்னே, நான் ஒன்றும் இந்த பிச்சைக்கார கூட்டத்தோடி வரல.
ஆ, நீங்க இப்போ என்னக்கா பாக்கியோ?
நல்ல பெரிய ஏசியா இருக்கணும், நிறைய காத்து வரணும், நல்ல விலை கூடுனதா இருக்கணும். ஆமா, ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு ஒரு ஏசி எடுத்து அவன் மூஞ்சில ஏறி. வேற நான் உன்கிட்ட பேசவே இல்லைன்னு என்கிட்ட வந்து வந்து பேசிட்டு இருக்காத. இழிச்சக்கத்த மேல உள்ள ஏசி பாருங்க, நல்லா இருக்குல்ல? நல்ல கரெக்டான சைஸா தான் இருக்கு, நல்லா சில்லுன்னு காத்தடிக்கு பாருங்க.
ஆமாம், அப்போ அதையே முடிச்சிருவோம் மாட்டி.
விலையை கேட்டுக்கிடுவோம். தம்பி, இந்த மேல ஒரு ஏசி தொங்குதுலாப்பா, அது தரியா?
ஆ, அதுவும் நல்ல கம்பெனி தான்க்கா, எடுங்க. அது 38,000 ரூபா வரும்.
விலை எதுவும் குறைப்பியலா?
ஆஃபர்லாம் போட்டு தாங்க்கா வச்சுருக்கோம்.
ஏங்க உடனே ஏன் ஓகே சொல்லுதீங்க? இன்னும் நிறைய வச்சிருக்கோம்ல, வாங்க பார்ப்போம். ஒவ்வொரு ஏசிட்டே காற்று வாங்கி எது நிறைய காற்று கொடுக்கும் அதை எடுப்போம்.
ஆ சரிடி.
ஏக்கா கொஞ்சம் பார்த்துக்கிட்டுங்கக்கா, அங்கே ஒரு கஸ்டமருக்கு பில்லு முடிக்கணும், முடிச்சுட்டு வரேன்.
ஆ நீ முடிச்சிட்டு வாப்பா, நாங்க பாத்துட்டு இருக்கோம்.
அந்த பக்கம் கொஞ்சம் வச்சிருக்கோம், வாங்கலாம் அங்கே போய் பார்ப்போம்.
என்ன கிளவி உட்காந்துட்ட? ஏம்மா நல்ல புது புது பெட்ஷீட் அடுக்கி வச்சிருக்காவல.
நல்ல ஜிலு ஜிலுன்னு இருக்கு, பேசாம உறங்கிட்டு அப்புறமா போகலாம்.
இளிச்சக்கா, அந்த மேல இருக்கு பாருங்க, அந்த மொத ஏசி எடுத்துருவோம்.
அந்த பையன் வந்ததும் அதை எடுக்க சொல்லிடுவோம்.
சுந்தரி பின்னாடி பற்றியா கம்பளியாக வச்சிருக்கு.
அது என்ன தெரியுமாட்டி, புதுசாக ஏசி வாங்க வர்றவங்க நல்ல ஏசி காற்றுல இங்கே ஒரு பெட்ஷீட்டை மூடி படுத்து நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். அதுக்கு தான் வச்சுருக்கான். சும்மா வைக்க வேணாம் கேனையா.
பாத்தீங்களா இளிச்சக்கா, எப்படிலாம் காலம் மாறிட்டுன்னு ஏசி கடையில கம்பளிலாம் வச்சிருக்கான். மூடி படுத்து நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கணுமா?
அவள் ஏதாவது மெண்டல் மாதிரி அழுவா, அப்பெல்லாம் கிடையாது.
ஏக்கா இப்போ சம்மந்தமே இல்லாமல் எதுக்குக்கா கம்பளி பெட்ஷீட்டாக அடுக்கி வைக்கணும்? இருக்கும்க்கா இருக்கும். எனக்கு வேற குளிர் தாங்க முடியல. டூர் போயிட்டு வந்து உடம்பெல்லாம் ஒரே அலுப்பாக இருக்குது. அந்த காலை வேற பிடிச்சி உட்காந்து தொங்குனதுல எனக்கு கால் வலி தாங்க முடியலக்கா. ஒரு செத்த நேரம் உட்காருவோமாக்கா ஏசி காற்றுல?
ஆமா, செத்த நேரம் உட்காரதுல என்ன தப்பு இருக்கு?
மதிய சாப்பாடை கையோடடி கொண்டு வந்திருக்கலாம் போல. நல்ல காது சிலு சிலுன்னு வருது. ஏசி காதுல உட்காந்து சாப்பிட்டா என்ன சூப்பரா இருக்கும்.
எத்தனை ஏசியை போட்டு வச்சிருக்கான் பார்த்தீங்களாக்கா? எம்பிட்டு கரண்ட் பில் வரும்க்கா. எப்படிக்கா இதெல்லாம் கெட்டுதாவோ? நமக்கு ஒரு ஏசி வாங்குறதுக்கே மலைப்பா இருக்கு.
பணக்காரனா தானே இருப்பான் கடைக்காரன். அதான் ஒரு 10 ஏசி ஓடாதாட்டி இந்த கடைக்குள்ள. 10எல்லாம் இருக்காதுமா, ஒரு 5-6 ஓடும்.
எங்கே போனாலும் நம்மளை கூட்டு கூட்டு வராளோ, எதுக்குன்னே தெரிய மாட்டேக்கு. எம்மா ரொம்ப வாட வரைக்கும் நான் அதில் ஒரு போர்வை எடுத்து மூட போறேன்.
ஏ கடவுளை, இந்த கலடி இங்கேயே மூடி படுத்துட்ட.
அந்த பாட்டி கூட தெரிஞ்சிருக்கு. நான் சொல்றதை யாரை தான் நம்புதீங்க? நெசந்தாண்டி உண்மையிலே அதுக்கு தட்டிக்கு போர்வையா அடிக்க வச்சிருக்கா. நம்மளும் கொஞ்ச நேரம் படுப்பு பட்டி நல்லா இருக்கும்.
ஆமாம் பகஜக்கா, கொஞ்ச நேரம் படுப்போம். அந்த பையில ஏதோ பில்லு முடிக்க தானே போயிருக்கான். அதுக்கப்புறம் எந்திரிச்சிருவோம். எந்தெந்த ஏசி எப்படி இருக்குன்னு படுத்துக்கிட்டே நம்ம கொஞ்சம் பார்த்த மாதிரியும் இருக்கும்ல.
நான் எப்பவுமே நீ சொல்றதை நம்ப மாட்டேன். ஆனா இங்க கம்பளியா அடிக்க வச்சிருக்கும் போது எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் வருது. ஒருவேளை உண்மையிலேயே டெஸ்ட் பண்றதுக்காக வேண்டி கூட வச்சிருப்பாவ போல. சரிடி, அப்ப எல்லாரும் கொஞ்ச நேரம் படுத்து உறங்குவோம். இளிச்சக்கா சொல்றது கரெக்டா தானே இருக்கு?
ஏட்டி என்னட்டி என்னையும் போட்டு குழப்புதீங்க? சரிட்டி நானும் வாரேன்.
இருக்கிறதுலே நல்ல அழகான போர்வையை நம்ம எடுத்து முடி படுத்துக்கிடணும் இவர்களுக்கு முன்னாடி. நாதாரியோ எங்க போனாலும் இடத்த பூரா பிடிச்சுக்கிட்டு வாழுவோம். ஒரு கெட்ட புத்தி பிடிச்சு வாழுவோம்.
மூஞ்சி மேலே துணியை போட்டு மூடி இருக்காளவோ, மூக்கெல்லாம் அடக்கி.
ஏட்டி, நீங்கெல்லாம் ஏசி காதுல படுப்பீங்க. நான் அந்த ஏசி டப்பா மேலே ஏறி உட்காருவேன். எனக்கு டைரக்டா வரும் ஏசி.
போ போ, கரண்ட் அடிச்சு சாவு.
எப்படி ஏசி டப்பா மேலே ஏறி உட்கார்ந்தா இந்த பானுமதி?
ஏக்கா சரியான கூழுக்கா. எங்கள் வெயிட்டு ஏசிலாம் என்னத்துக்கு பெறும்? ஒரு காசுக்கு ஆகாதுக்கா. காற்றும் வராது, கூலிங்கும் ஆகாதுக்கா. இங்கெல்லாம் சூப்பராக போட்டிருக்கானுக்கா. எப்படியாட்டும் கடன் உடனே வாங்கியாவது இதில் எடுத்துருங்கக்கா. ஒன்று ஜம்முன்னு இருக்கும் வீட்டில் மாட்டிங்கன்னா.
ஆமாட்டி, அதான் டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம்ல, நல்லா சூப்பரா இருக்குமா, அப்படியே உறக்கம் வருது.
அவன் பெல்லு முடிக்க போயிட்டு வரவான். எங்க வரப்போறான்? வீட்டில் மதியானம் போய் தின்னுட்டு தான் வருவோம் போல. நம்ம அதுக்குள்ள உறக்கத்தை போட்டுடலாம். அழகாக சாப்பாடை கொண்டு வந்தா இங்கே ஒரு நல்ல ரவுண்டா உட்காந்து சாப்பிட்டு வச்சு நல்லா அழகா இருந்திருக்கும்.
எப்பா வீட்டுக்கு போக மனசே வரமாட்டேக்கு. நல்லா இருக்கு, குளு குளு சிலு சிலு.
எனக்கு என்னமோ அவன் நம்மள எல்லாரையும் வந்து ஏசுவானோன்னு தோணுது டி.
இழிச்சக்கா கல்யாணம் ஆனதும் ஆச்சு. ஏமா பெரிய குடும்ப குத்து விளக்கு மாதிரி எந்த நேரமும் ஒரே ஏதாட்டும் அட்வைஸு மழை. நல்ல ஜாலியாக இருங்க இழிச்சக்கா. நீங்கள் என்ன பெரிய கிளவியா?
போட்டி மென்டல்.
உங்கள் வாயில சுண்டல்.
நான் அடிப்பேன் எல்லாரையும் கிண்டல். பாவம் இந்த பாட்டி கால் மாடலெல்லாம் படுத்திருக்காவோ, கொஞ்சம் தள்ளி படுத்தா என்ன மண்டெல்லாம் மிதிப்படுது.
நல்லா மிதிச்சிட்டு மிதிச்சிட்டு பாவம் பாவம்னு சொல்லிக்கிடுங்கண்ணே. அது ஒரு அப்பாவி, எதுக்கு தான் நம்ம கூட வருது என்னன்னே தெரியல. அது பாட்டுக்கு வருது வருது வருது.
நான் என்ன நினைச்சேன்னா இந்த பாட்டி தான் கண்ணுக்கு மருந்து கிருந்து ஊத்தாம அலையுது, இதுதான் குணா குகைக்குள்ள விழுன்னு நினைச்சேன். ஆனா மாறி போய் இவ்வளவு விழுந்துட்டாளுவோ.
பாட்டி நல்லா உஷாருட்டி. அவ்வளோ சீக்கிரம்லாம் அப்படிலாம் ஒரு ஒரு இடத்துக்கும் போயிடாது. கண்ணுக்கு மருந்து ஊத்தாமலே உங்க மாடுகளெல்லாம் எப்படி அழகா மேய்க்க தெரியுமா?
ஆமாக்கா, அது என்னமோ உண்மைதான்.
ஐயோ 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 ஐயோ, என்ன நடக்குது? என்ன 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 இது? என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க?
தம்பி, ஏசி டெஸ்ட் பண்றதுக்காண்டி நீ போர்வே அடுக்கி வச்சிருந்தால அதுல நாங்க ஒன்னு எடுத்து மூடி படுத்துக்கிட்டோம்ப்பா. எல்லா ஏசியுமே நல்ல சூப்பரா தான் இருக்கு. இல்ல இந்த மேல உள்ள பெரிய ஏசிப்பா.
ஐயோ ஐயோ, இதெல்லாம் கிஃப்டா கொடுக்கறதுக்கு வச்சிருக்கிறது. இப்படி நாசம் பண்றீங்களே. முதலாளி பார்த்தா நீங்க என்ன சொல்லுவாரு? அங்க பாருங்க, அந்த பொம்பளை அவுட்லெட் யூனிட்ல போய் உட்காந்துருக்கு.
ஆமா, இவ்வளவு பேர் கீழே படுத்திருக்கோம், அதெல்லாம் தெரியல. நான் தான் காத்து வர்றது பாரு, இதெல்லாம் ஏறி உட்காந்து உனக்கு பெருசா தெரியுதோ?
அவ்வளவு பேரும் எந்திரிங்கம்மா. உங்களெல்லாம் பார்த்தா ஏசி வாங்க வந்த மாதிரி தெரியல. ஏசி களவாணியோ, எந்திரிங்கம்மா.
ஏ, என்ன ஓவராக பேசிக்கிட்டு இருக்க? ஆ?
இங்க இரு தம்பி, வார்த்தையை அளந்து பேசினேன். ஏசி கலவணி இளவணி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத. நாங்க ஏசி எடுக்க வந்தோம் பத்துக்க.
அதுக்குன்னு இங்க படுத்துருவீங்களா? நல்லா இருக்க கதை.
ஹை, வளவளன்னு பேசாத. அந்த மேல இருக்கிற ஏசி எங்களுக்கு வேணும். எம்பிட்டுன்னு சொல்லி கணக்கை முடிச்சு விடு.
43,500 ரூபா, ரெண்டு பெட்ஷீட் ஃப்ரீ. 42,000 ரூபாய்க்கு பண்ணி கொடுக்கலாம். அப்புறம் இன்ஸ்டலேஷன்லாம் நீங்கள் தான் பண்ணிக்கணும்.
ஏ பங்கு சகா, உனக்கு புரிஞ்சுதா? எனக்கு சரியா விளங்கல. ஏசியை மட்டும் முடிச்சு விட்டு வந்துரு, மத்தெல்லாம் நான் பாத்துக்கிட்டேன்னு என் வீட்டுக்காரர் சொன்னாருட்டி. முடிச்சு விட்டுருவோம். தாப்பா, அதை முடிச்சு விடு. ஆமா.
எல்லாரும் என் பின்னாடி வாங்க, பில் போடணும். திருப்பி போர்வை எடுத்துட்டு படுத்துறாதியோ.
நல்லா அழகழகு பெட்ஷீட் தெரியுமா? ஆ, ஏசி வாங்கினவங்களுக்கு தான் கொடுக்கணுமா? வந்து பார்க்குறவங்களுக்கு கொடுக்கக்கூடாதா?
ஆமாம், அவன் ஏசுவான். கேமராலாம் மாட்டியிருக்கு. அப்புறம் எடுத்துகிட்டு போயிட்டோன்னா பெரிய பிரச்சனையாயிரும். வேண்டாம், வாங்க போவோம்க்கா.
நீயா பேசியது என் அன்பே, நீயா பேசியது நம்ப முடியல.
என்ன செய்ய, எப்பவும் ஒரே மாதிரி இருக்காதுலாக்கா.
ஏக்கா, இந்த ப்ளூ கலர் கம்பளி நல்லா இருக்கு பத்தியலா? இதை கொடுக்க சொல்லும் அந்த பையட்ட.
சீக்கிரம் போம்மா, பிறகு நம்ம திருப்பியும் படுத்து உறங்குறோன்ட்டு வந்துட போறான். செடி செடின்லாம் நிற்கான்.
நான் முதலே டவுட் ஓடி தான் இருந்தேன். இவளுக்கு தான் குழப்பிட்டாளுவோ. என்னையவா திட்டுனேன்? இரு இரு, என்ன செய்தேன்னு பாரு. தூக்கிட்டோம்ல ஒரு ஏசிய, பின்வாசல் வழியா ஓடிடுவேன்.
அட பஞ்சத்தில் அடிபட்ட பரதேசி, டம்மியை தூக்கிட்டு ஓடுது பாரு. சி.
புது ஏசி போனது. இந்த செவுத்துல நல்லா ஓட்டையை போட்டு மாட்டிட்டு ஒரு ஏசி மெக்கானிக்கை கூப்பிட்டு மாட்ட வைக்கணும்.
ஒரு டம்மி ஏசி கூட வைக்க முடியல, தூக்கிட்டு ஓடுது. இதை வச்சு எதுவுமே பண்ண முடியாது. முட்டாள் முட்டாள். இந்த கூட்டங்கள் என்ன செய்யுதுன்னு தெரில. எம்மா யாருன்னே தெரிலம்மா, தெரியாம உள்ள விட்ட. கணக்கை முடிச்சு அனுப்பணும்.
ஏ அம்மா, நல்லா இருட்டிட்ட. மதியம் சாப்பாடே நம்ம சாப்பிடல பத்தியாட்டி. ஏசி கடையில எவ்வளவு மட்டும் நேரம் ஆயிட்ட.
போகிறத வழியில் ரோட்டோர கடையில் கையேந்தி பவனில் ஏதாவது சாப்பாடு வாங்கி தரணும். ஏசி வாங்கினதை நம்ம செலிப்ரேட் பண்ணணும்.
ஆ சரிட்டி, ஆளுக்கு 3 புரோட்டா. அதுக்கு மேல வாங்காதீங்க, அக்கிட்ட காசு இல்ல.
ஐ புரோட்டா புரோட்டா, சாமி புரோட்டா வாங்கி தருது. ஏய் பூத்தா, ஐ கேட்டியோ. ஏ அம்மா, எம்பிட்டு நாளாவது நீ இப்படி பேசி, நல்லா பேசி வச்சு சிரிச்சு வச்சு சந்தோஷமா ஏறின. உனக்கு கல்யாணம் ஆனதுலேருந்து ஒரு மாதிரி உம்முன்னு கிடக்கா. மேனேஜர் எதுவும் நினைச்சிருவாரோன்னு ஒரு மாதிரி வெக்கமா இருக்கு.
அட மெண்டலக்கா, மேனேஜருக்கு உங்ககிட்ட பிடிச்சதே உங்கள் துரு துரு சேட்டை தான். அதுவே இல்லாமல் போனால் எப்படி பிடிக்கும்?
<laughs> பெரிய வளர்ந்த வாலிப பிள்ளைய வச்சுட்டு நம்ம சேட்டை பண்ணோம்னா ஒரு மாதிரி வெக்கமா இருக்கும்ல. அதான் அப்படி என்னுடைய சேட்டைகள் எல்லாம் அடக்கி கொண்டு இருக்கிறேன். இருக்கிறது ஒரு வாழ்க்கை, நல்லா ஜாலியாக பேசி சிரிச்சு எடுத்து இரு. ஆமா, சந்தோஷமா இருக்கிறதையும் சிரிக்கிறதையும் அடக்கணும்னு யார் சொன்னா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. வா வா போ, வீட்டுக்கு போவாங்க.
ஏக்கா, ரூபா கெட்டியாச்சுலாக்கா? ஏசி அவன் கொண்டு வந்து கொடுத்துருவாம்ல?
ஆ சொன்னாம்ல, ஏசியை வண்டி கொண்டு வரும், வண்டி வாடகை மட்டும் கொடுக்கணும்னு. ஆமா, சீக்கிரம் நேரத்தோடி போக முட்டி. அப்புறம் வீட்டுல ஆள் இருக்காது, அவன் தூக்கிட்டு வந்துடாம கடைக்காரன் திருப்பி இங்கேயே கொண்டு வந்துருவான்.
ஆ சரி சரி சரி, போவோம்.
எம்பிட்ட நேரம் கூட இருந்திருக்க. மரியாதையா போறத வழியில பழ ஜூஸ் வாங்கி கொடுத்துருங்க.
பனிக்குட்டிக்கு இல்லாத பழ ஜூஸா? நம்ம கடைக்கு வாங்க, பழ ஜூஸ் அருமையா இருக்கும். ஏ ஆத்தே, உன் கடையில பூரா பழைய பழத்தை போட்டு வச்சிருப்ப, நல்ல கடைக்கு கூட்டு போ. ஏய் ஐ கேட்டியோ, அடைச்சுக்கோ, கை பை.
ஏ அம்மா, இந்த டைலாக்கெல்லாம் கட்டி எத்தனை வருஷம் ஆகுது?
<laughs>